கதறி அழுதபடி பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய கனி திரு அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னதான் இருந்தாலும் பிக்பாஸ் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ்ல இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல கனி திரு அவர்கள் தமிழ் டீச்சராக உண்மையிலேயே சொல்றேன், வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பாரதிதாசனுடைய கவிதைகளை, பொன்மொழிகளை எடுத்து போட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழை வந்து டீச் பண்ண விதம் உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு. எனக்கே வந்து ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலா இருந்துச்சு. சின்ன வயசுல வந்து நம்ம தமிழ் அம்மா வந்து நமக்கு எப்படியெல்லாம் தமிழ் பாடங்கள் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸே அவங்க தான் எடுத்தாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கனி திரு வந்து எல்லாருக்குமே ரொம்ப அருமையா விளக்கி சொன்னாங்க. பாரதிதாசனுடைய பொன்மொழிகளை எந்த அளவுக்கு தமிழ் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நெருக்கமான ஒன்று அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரியிற மாதிரி கனி திரு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இந்த வாரம் she performed well. எனக்கு புரியவே இல்லை, எதன் அடிப்படையில இவனுங்க எவிக்ஷன் ப்ராசஸ பண்றாங்க. டேய் ரம்யா ஜோன் அங்க ஒரு பாம்பு இருக்கே, அது இன்னும் எத்தனை நாளைக்குடா வச்சுக்க போறீங்க? சந்திரமுகி படத்துல வர மாதிரி 106 நாள் இந்த ரம்யா ஜோ இருந்துரும் போல இருக்கேடா. ரம்யா ஜோக்காக திவாகர பலி கொடுத்தீங்க, ஒவ்வொருத்தரா பலி கொடுத்தீங்க. இப்ப கனித்திருல வந்து நிக்குது. கனித்திருவை விட ரம்யா ஜோ அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணி கிழிக்கிறாங்களா? கனித்திரு அன்பு கேங்க வழி நடத்திய ஒரு பெண்மணி. அவங்களுடைய கேம் பிளே மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனா ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது கனி திரு is a better கண்டஸ்டன்ட்ரா, she deserves to be in. அவங்கள எதுக்குடா வெளியில அமிச்சிங்க? இவங்கள போட்டு கனித்திருவை போட்டு அடிச்சு புட்டிங்களடா, அப்பர் சட்டிங்களா. ராஜமாதா மதர் சுப்பீரியர் சுப்பாரி பாக்கு போடுற கனித்திரு பிக் பாஸ் சீசன் 9 தமிழை விட்டு வெளியே போயிட்டாங்களே. இதுக்கப்புறம் சபரி, FJ, Ramya Joe அப்படின்னு கனித்திருவை நம்பி இருந்த அன்பு கேங்குடைய மெம்பர்ஸ் என்ன ஆவாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் செத்துட்டாருன்னா அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய தலைவர் தலைவராயிருவாங்க. அதே மாதிரி இப்ப அன்பு கேங்குடைய லீடராக சபரி பொறுப்பேற்று அந்த அன்பு கேங்கை வழி நடத்துவார் அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, சபரி இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆடி அப்படியே தள்ளிடுவார். ஆமா தள்ளிட்டாரு அவரு. 55-60 நாள் ஆக போது இப்போ வரைக்கும் ஒன்றும் பண்ணி கிழிக்கல, இதுக்கப்புறம் அவர் கிழிச்சிட்டாலும் அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த எஃப்ஜேன்றவன் அப்பப்ப கனிகிட்ட வந்து அப்படியே ஒரு இதா இருந்துக்கிறது, கனித்திருவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறது, கழுத்துல முத்தம் கொடுத்துக்கிறது, இது மாதிரியான விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தா அது கனித்திருவை நமக்கு தப்பா பார்க்கணுங்கிற எண்ணமே வராது. அவங்க வந்து கிளீன் ஸ்லேட், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த பொறுக்கி எஃப்ஜே பண்றது அது மிகப்பெரிய நெகட்டிவா கனித்திருக்கு போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் எஃப்ஜே அப்படி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுக்கப்புறம் எஃப்ஜே வியனாவோட சேர்ந்து நல்ல லவ் கண்டென்ட்டுகளை பண்ணலாம். சரி ரைட்டு, அடுத்த டார்கெட் யாரா? எஃப்ஜே கனித்திருவை அனுப்பிட்ட, அடுத்து வியனாவையும் கூடி சீக்கிரம் அனுப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
சரி, ரம்யா ஜோ நாமினேட் பண்ணதே ரம்யா ஜோ தான் கனித்திருவ. நாமினேட்டும் பண்ணிக்கிட்டு, சேஃபா இருந்துகிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 4 வாரமா எவிக்ஷன்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு, அந்த சந்திரமுகி படத்துல வர்ற நல்ல பாம்பு மாதிரி இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ரம்யா ஜோ வெளியில வருமா இல்லையான்னு தெரியல. கண்டஸ்டன்ட் எல்லாம் வெளியில வந்துருவாங்க. நீங்க எல்லாம் போங்கடா, நான் இன்னொரு 100 நாள் இருந்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதாவது சீசன் 9 முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு சீசன் 10 தொடங்கி கதவை திறக்கிறாங்களாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. ரம்யா ஜோ அப்படியே பாம்பு மாதிரி உட்காந்துருக்கான். என்னடா சொல்றீங்க, என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வந்த வேலை இன்னும் முடியலைங்க அப்படின்ட்டு உட்காந்துருக்கும் போல இருக்கு. எவிக்ஷன்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு கடைசியா கனி திரு ஹாஸ் பின் எவிக்டட் அப்படின்னு சொல்லி வருது. உண்மையிலேயே இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழை விட்டு இந்த வாரம் எவிக்ட் ஆகி வெளியே போக வேண்டிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு வியனா, இன்னொன்னு வந்து ஆரோரா சின்க்ளேர், இன்னொன்னு வந்து ரம்யா ஜோ. இந்த 3 பேர்ல யாரையாவது ஒருத்தர் அனுப்பியிருந்தீங்கன்னா சத்தியமா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா வியனா ரொம்ப இரிட்டேட்டிங் டு the core. இந்த ஸ்கூல் டாஸ்க்ல வியனா பண்ணது ஒண்ணுமே பிடிக்கல. அது இந்த FJ ஓட சேர்ந்துட்டு லவ் கண்டென்ட் பண்றேங்கிற பேர்ல கிரிஞ்சு பண்ணி ஆடியன்ஸ் ஃபுல்லா totally irritated to the core because of Viana. Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த கண்டஸ்டன்ஸுக்கும் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சு, அதுவும் ஒருத்தரோட ஷூ எடுத்து ஒளிய வச்சு அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனுக்குள்ள போய் அமித் பார்கவ் வந்து கத்தி கதறி ஒரு கட்டத்துக்கு மேல இரிட்டேட் ஆகி இருக்கிற எல்லாரையும் இரிட்டேட் பண்ணி உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டை மட்டும் இல்ல வெளியே இருக்கக்கூடிய ஆடியன்ஸையும் இரிட்டேட் பண்ண வியனா போயிருக்கலாம். அப்படி இல்லையா, கிட்டத்தட்ட ஆரோரா சின்க்ளேர் ஒண்ணுமே பண்ணல. துஷாரை வச்சு ஒரு கேவலமான கேம் ஆடி அவனை வெளியில அனுப்பி, அவன் வெளியில போனதுக்கு அப்புறம் கமருதீனை வச்சுட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு அவன் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு பார்வதியை வெறுப்பேத்திக்கிட்டு ரொம்ப சீப்பான ஒரு கேம் ஆடிட்டு இருக்கக்கூடிய ஆரோரா சின்க்ளேரை வெளில அனுப்பிச்சிருக்கணும். ஆனா ஆரோரா சின்க்ளேருக்கு நாங்க தான் இருக்கோம்ல, கானா வினோத் ரசிகர்கள் ஓட்டு போட்டு உள்ள சேவ் பண்ணுவோம்ல. டே கானா வினோத் ரசிகர்களே, நீங்க ஆரோரா சின்க்ளேரை உள்ள வைக்கிறது உங்களுக்கே மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கடா. இதே மாதிரி தான் பழகிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. யாருக்கிட்ட? திவாகர் கிட்ட. அவன் இந்த பொண்ணை சத்தம் போட்டுட்டான், எதிர்த்து கேள்வி கேட்டுட்டான் அப்படின்னு சொன்னதும் அவன் மேல பொம்பளை கேஸ் கொடுத்தால்தான் இந்த ஆரோரா சின்க்ளேர். இவன் வந்து எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படிங்கிறான் இப்படிங்கிறான், இவன் வந்து எந்த ராஜா கதாபாத்திரத்துல இருக்கிறானா இல்ல உண்மையான கேரக்டர்ல இருக்கிறானான்னு தெரியல, பொம்பளை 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 லவ் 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 அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு திரியிறான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திவாகர்கிட்டயே நல்லா பழகிட்டு அவனுக்கு எதிராக வச்ச பெண் தான் ஆரோரா சின்க்ளேர். நாங்க வந்து ஓட்டு போட்டோமே, ஆரோரா சின்க்ளேரை சேவ் பண்ணிட்டோமே அப்படின்னு சோசியல் மீடியால உட்காந்து இவனுங்க வந்து போஸ்ட் போட்டு உட்காந்துருப்பானுங்க. என்னைக்கு வேணாலும் ஆரோரா சின்க்ளேர் கானா வினோத்துக்கு எதிராக திரும்பி கானா வினோத் என்கிட்ட அப்படி இப்படி நடந்துகிட்டான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது ஆல்ரெடி திவாகருக்கு எதிராக ஆரோரா சின்க்ளேர் பண்ணியிருக்கு. சோ ஆரோரா சின்க்ளேருக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கிரியேட் ஆயிருக்கு. அவ கேம்குள்ள வந்திருக்கிறா. ஆனா நீ கேம்குள்ள வர்றதுக்கு துஷாருன்ற ஒருத்தனுடைய கேமை பலி கொடுத்துருக்கிறியா இல்லையா? அப்போ நீ எப்படி ஒரு deserved contestant to be in Bigg Boss season 9 Tamil? So Aurora Sinclair, Ramya Jo, அதுக்கப்புறம் வியனா, இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தரை எவிக் பண்ணி வெளியில அனுப்பியிருந்தாங்கன்னா சத்தியமா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அப்படி ஒரு விஷயத்த இவங்க செய்யாம போனது உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. ஆனா இந்த சீசன்ல ஒரு விஷயத்த மட்டும் மக்களாகிய உங்கள்கிட்ட தெளிவா சொல்றேன், ஓட்டின் அடிப்படையில எவிக்ஷன் அப்படிங்கிறது நடக்கிறது இல்ல. ஏன்னா திவாகர் எவிக்ட் ஆகுறப்ப ஆரோரா சின்க்ளேர், சுபிக்ஷா, ரம்யா ஜோன்னு ரொம்ப வீக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் நாமினேஷன்ல இருந்தாங்க. அவங்கள விட கம்மியான ஓட்டையா திவாகர் வாங்கியிருந்தா வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக திவாகர் எவிக்ட் ஆனதுக்கு இவங்களுக்கு ஏதோ பொலிட்டிக்கல் ப்ரெஷரோ இல்ல சேனல் திவாகர் வேண்டாம் இதுக்கு மேல நினைச்சதுனாலதான் திவாகரை வெளியில எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவனுங்க ஒவ்வொரு எவிக்ஷனையுமே தொடர்ந்து அன்ஃபேரா தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. குறிப்பா பிரவீன் ராஜோட எவிக்ஷன்லாம். அது மாதிரி இந்த வாரமும் ரம்யா ஜோவை நீங்க காப்பாத்தி உள்ள வைக்கிறதுக்கான காரணம் என்ன? யார் வெளியில இருந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கா? கனித்திரு ரம்யா ஜோவை விட இந்த வாரம் பெட்டரா தானே பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்விகள் எழுது. அதனால நம்ம ஓட்டு போட்டு தான் இங்க எவிக்ஷன் நடக்குது அப்படின்னு மக்களாகிய நீங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது ஒரு மிகப்பெரிய பொய். ஆனா டேய், நீங்க எவிக்ஷன்ல தயவு செஞ்சு ஓட்டின் அடிப்படையில பண்ணுங்கடா, பண்ணாம போங்கடா, அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைடா. ஆனா டைட்டில் வின்னர் அப்படின்னு வரும்போது ஓட்டை தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணி மக்களுடைய அந்த ஒரு ஆதரவை, மக்களுடைய ஓட்ஸை தயவு செஞ்சு மதிச்சு டைட்டில் கொடுங்கடா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பிக் பாஸ் டீமை பார்த்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கும். ஏன்னா ரம்யா ஜோவை விட கனித்திரு ஓட்ஸ் கம்மியா வாங்கியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரம்யா ஜோவுடைய டான்ஸுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, அவங்க தான் ரம்யா ஜோவுக்கு வார வாரம் ஓட் பண்ணி சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கும் போது நமக்கு வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல திண்டுக்கல் ரீட்டாவை வர சொல்லுங்கடா வர சொல்லுங்கடா அப்படின்னு எந்திரிச்சு நின்னு ஒரு வயசான கிழவன் சொல்லுவார்ல, அது மாதிரி ரம்யா ஜோக்கு வந்து ஃபேன்ஸா இருக்கிறவங்க எல்லாம் 60 வயசுக்கு மேலான டிக்கெட் வாங்கிட்டு போகக்கூடியவங்க தான்டா. அவங்க கிட்ட பட்டன் போன் தான்டா இருக்கும். அவங்க எப்படிடா ரம்யா ஜோவுக்கு ஓட்டு போட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியல. அப்ப ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸ் காரணமாக ரம்யா ஜோ தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. கனித்திருவோடைய எவிக்ஷன் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.